வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் கலிலேயாவில் உள்ள கானாவில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. இயேசுவின் தாயும் அங்கு இருந்தார். இயேசுவும் அவருடைய சீடரும் அத்திருமணத்திற்கு அழைப்பு பெற்றிருந்தனர். திருமண விழாவில் திராட்சை ரசம் தீர்ந்து போகவே இயேசுவின் தாய் அவரை நோக்கி, திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்றார். இயேசு அவரிடம், அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்றார். இயேசுவின் தாய் பணியாளரிடம், அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்றார். யூதரின் தூய்மை சடங்குகளுக்கு தேவையான 6 கல் தொட்டிகள் அங்கே இருந்தன. அவை ஒவ்வொன்றும் 2-3 குடம் தண்ணீர் கொள்ளும். இயேசு அவரிடம், இத்தொட்டிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்று கூறினார். அவர்கள் அவற்றை விளிம்பு வரை நிரப்பினார்கள். பின்பு அவர், இப்பொழுது மொண்டு பந்தி மேற்பார்வையாளர்களிடம் கொண்டு போங்கள் என்று அவரிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். பந்தி மேற்பார்வையாளர் திராட்சரசமாய் மாறியிருந்த தண்ணீரை சுவைத்தார். அந்த ரசம் எங்கிருந்து வந்தது என்று அவருக்கு தெரியவில்லை. தண்ணீர் மொண்டு வந்த பணியாளருக்கே தெரிந்திருந்தது. ஆகையால் பந்தி மேற்பார்வையாளர் மணமகனை கூப்பிட்டு, எல்லாரும் நல்ல திராட்சை ரசத்தை முதலில் பரிமாறுவர். யாவரும் விருப்பம் போல குடித்த பின்தான் தரம் குறைந்த ரசத்தை பரிமாறுவர். நீர் நல்ல ரசத்தை இதுவரை பரிமாறாமல் ஏன் வைத்திருந்தீர் என்று கேட்டார். இதுவே இயேசு செய்த முதல் அரும் அடையாளம். இது கலிலேயாவில் உள்ள கானாவில் நிகழ்ந்தது. இதன் வழியாக அவர் தம் மாட்சியை வெளிப்படுத்தினார். அவருடைய சீடரும் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே, உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, திருமணம் என்கிற ஒரு அருட்சாதனம் மிக சிறப்புக்குரியது, கடவுளுடைய பார்வையிலே மதிப்புக்குரியதும் கூட. ஏனென்று சொன்னால், இந்த திருமண என்கிற அருட்சாதனத்தின் மூலமாக தான் மற்ற அருட்சாதனங்கள் எல்லாம் பிறப்பெடுக்கிறது. ஏனென்றால் அந்த திருமணத்திற்கு பிறகு அவர்கள் குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு ஞானஸ்நானம் கொடுப்பதற்கு, புதுநன்மை உறுதி பூசல் கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் செய்கிறார்கள். அதிலிருந்து துறவரம் உருவாவதற்கு அந்த குடும்பம் உதவி புரிகிறது. எனவே திருமணம் என்பது மிக பெரிய ஒரு அருட்சாதனம். அதோடு கூட கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுகிற ஒரு அருட்சாதனமும் கூட.
ஆண்டவர் இந்த உலகத்தை பராமரிக்க விரும்பினார். அந்த பராமரிப்பு பணியை குடும்பத்தின் மூலமாக தான் செய்து கொண்டிருக்கிறார். பிள்ளைகளை வளர்த்தெடுத்து உறவுகளை ஏற்படுத்தி அந்த உறவுகள் மூலமாக அவர்களுக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்து இறைவன் தன் பராமரிப்பு பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற ஒரு திருவருட்சாதனமாக திருமணத்தை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இன்று நாங்கள் ஒரு குடும்பமாக வாழப்போகிறோம் என்று சொல்லி முடிவெடுத்து சுரேஷ்நாதன் உமாமேரி இங்கு வந்திருக்கிறார்கள். ஒருவேளை இந்த திருமணத்திற்கு முன்பு, திருமணம் ஆலயத்திற்கு நுழைவதற்கு முன்னால் நீங்கள் தேர்வு எழுதிவிட்டு தான் ஆலயத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லி ஒருவேளை அந்த நிலை இருந்தால் அதில் இப்படிப்பட்ட கேள்விகள் கேட்டால் அவருடைய பதில் எப்படியாக இருக்கும் என்று யோசித்து பார்க்கிற போது, ஒன்று, சுரேஷ் உமாவை நல்லா புரிஞ்சிருக்கிறீங்களா, உங்களை அன்பு செய்கிறான்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாக்க அதில் பதில் வந்து 100% மார்க் வர மாதிரி பதில் இருக்கும் இல்லையா? நன்றாக புரிந்திருக்கிறேன், மிகவும் என்னை நேசிக்கிறார் என்று எனக்கு தெரியும் என்று சொல்லி பதில்கள் வரும். அது மார்க் வந்து 10 இருந்துச்சுன்னா 10, ஓகே. அதே போல் நீங்கள் திருமணமான பிறகு நீங்கள் பக்தியோடு வளர்வீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆமாம், நாங்கள் குடும்ப ஜெபம் சொல்வோம், ஜெபிப்போம், ஆலயத்திற்கு தவற மாட்டோம் என்று சொல்லி தெளிவான பதில், அதுவும் 10 மார்க். அன்புக்குரிய அதே போல அதற்கு பிறகு ஒருவேளை உமாமேரி ஏதாவது வருத்தத்தில் வேதனையில் இருக்கிற போது சுரேஷ் நீங்களை பார்த்துக்குவீங்களா அப்படின்னு ஒவ்வொருத்தரை கேட்கும்போது ஐயோ தாங்கிக்குவேன், நான் கரத்தில் தாங்கி தூக்கி நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லி பதில் வரும் இல்லையா? அப்போ ஒருவேளை 10 கேள்வி இது போன்ற கேள்விகளை கேட்டு அதற்கு நம்ம கடைசியில் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணணும்னு சொன்னாக்க 100 இல்லைன்னா 99 அந்த மாதிரி மார்க்குகள் வரும். ஆனால் அந்த ஆன்சர் பேப்பரில் இருந்த அந்த பதில்கள் எல்லாம் வாழ ஆரம்பிக்கிற போது ஒன்றொன்றாக அடிபட்டு கொண்டே இருக்கும் இல்லையா? அடிபட்டு கொண்டே இருக்கும். ஒரு 25 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் கடந்த பிறகு மீண்டும் இதே கேள்வியை இதே கொஸ்டின் பேப்பரை கொடுத்து தேர்வு எழுதுங்கப்பா அப்படின்னு சொன்னால் எல்லாம் ஃபெயில், எல்லாம் ஃபெயில். அன்புக்குரியவர்களே, இது போலதான் இப்பொழுது இருக்கிற ஹலோ கொஞ்சம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுங்க, சைடில் ஓரமாக வந்து ஃபோட்டோ எடுங்க. ஓகே அன்புக்குரியவர்களே, அது 20 ஆண்டுகளை கடந்த பிறகு நம் அனலைஸ் பண்ணி பார்த்தோன்னு சொன்னால் அதில் நிறைய முரண்பாடுகள் இருக்கும். தொடக்கத்தில் சொன்ன பதிலுக்கு ஏற்ப காரணம் என்னவென்று சொன்னால், வாழ்க்கையிலே ஏற்பட்ட கருத்து மோதல்கள், கருத்து பிரிவுகள், புரிந்து கொள்ளாத தன்மைகள், கடவுளுக்கும் எனக்கும் இருக்கிற அந்த உறவு நிலையை சரியாக புரிந்து கொள்ளாத நிலைகள் என்று சொல்லி அது அதிகமாகி அதிகமாகி கடைசியில் விரிசல் உண்டாகி மனைவிக்கும் கணவருக்கும் கடவுளுக்கும் அந்த மணமக்களுக்கும் இடையே வெகு தூரமாக சென்றிருக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கும். எனவேதான் அன்புக்குரியவர்களே, நாம் அதிலே ஆண்டவரை ஏன் இந்த திருமண நிகழ்வு இந்த ஆண்டவருடைய சன்னிதானத்திலிருந்து ஆரம்பிக்கிறது, ஏன் அவரை தேடி வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அவரால் மட்டுமே தான் நம்மை நலமாக வாழ வைக்க முடியும்.
அவரை நம்பினால் மட்டுமே தான் நம்மை நிலைநிறுத்த முடியும், நல்ல குடும்பமாக நிலைநிறுத்த முடியும் என்பதற்காக தான் வந்திருக்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, நேற்றைய தினம் ஒரு மிகப்பெரிய புனிதரை நாம் கொண்டாடினோம் இல்லையா? நேற்றைய தினம். அதற்கு முன்னது ஒரு நாள், முந்தின நாள் பார்த்தீங்கன்னா இன்னொரு புனிதரை கொண்டாடினோம். நேற்று கொண்டாடிய அந்த புனிதருடைய அம்மா தான் மோனிகா. அன்புக்குரியவர்களே, அப்போ நாம் இந்த கடவுள் மீது பற்றுறுதி கொள்ள வேண்டும், கடவுள் மீது நாம் விசுவாசம் கொள்ள வேண்டும், ஜெபிக்க வேண்டும், நல்ல குடும்பமாக வாழ ஜெபிக்க வேண்டும். குறிப்பாக அந்த மணமக்கள் நலமாக இருப்பதற்கு நாம் பெற்றோர்களாகிய உறவுக்காரர்களாகிய நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி ஒன்று கூடியிருக்கிறோம். அதற்கு முன்னால், ஜெபிப்பதற்கு முன்னால் ஜெபிக்கிற ஜெபங்கள் கேட்கப்படுகிறதா? ஒவ்வொரு நாளும் கோயிலில் போய் உட்கார்ந்து ஜெபிக்கிறேன், வேளாங்கண்ணிக்கு போறேன், இன்னும் அல்சூர் போறேன், சோகத்தூர் போறேன் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துக்கு போகிற நாம் உண்மையிலேயே அந்த ஜெபம், நான் எழுப்புகிற ஜெபத்திற்கு பலன் உண்டா? அது உண்மையிலே கேட்கப்படுகிறதா? இல்லை சும்மா நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரோமா? இல்லை திருச்சபை நம்ம சும்மாவே அழைக்கிறதா, ஜெபிக்க வாருங்க வாருங்கன்னு சொல்லி ஒன்று கூட்டத்திற்காக அழைக்கிறதா என்கிற கேள்வி எழுப்பி சிந்திக்கிற போது அன்புக்குரியவர்களே, அப்பொழுதுதான் நமக்கு பதில் தருகிறார்கள். யார்? நேற்றைய தினம் கொண்டாடிய அந்த புனித அகஸ்தினாரும் அதற்கு முந்தின நாள் கொண்டாடிய புனித மோனிகா, இவர்கள் இருவருமே நமக்கு அற்புதமான ஒரு பாடத்தை கற்றுத் தருகிறார்கள். ஜபத்திற்கு வல்லமை உண்டு என்கிறதை அற்புதமான பாடத்தை நமக்கு நடத்தி காட்டியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், தன்னுடைய மகன் புனித அகஸ்தினார் மிகப்பெரிய ஒரு பாவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற போது, என் மகன் மனமாற வேண்டும், இறைவன் பாதையில் பயணிக்க வேண்டும் என்று சொல்லி ஓராண்டுகள் அல்ல, ஈராண்டுகள் அல்ல, 18 ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பாக ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து என் மகன் ஆண்டவருடைய பாதையிலே பயணிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. சாதாரணமாக அல்ல, மிகப்பெரிய இந்த சர்ச்சினுடைய திருச்சபையினுடைய ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளராக, எழுத்தாளராக, திருமறைகளை அற்புதமாக நமக்கு போதிக்கக்கூடிய அற்புத ஆசிரியராக அந்த அகஸ்தினார் மாறியதை காண்கிறோம். எதனால்? அந்த தாயினுடைய ஜெபத்தினால். தன் மகன் மாற வேண்டும் என்று சொல்லி அந்த ஜெபத்தினால், ஒரே ஒரு ஜெபத்தினால் புனிதரானவர் மோனிகா. தன்னுடைய ஆண்டவர் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையினாலே புனிதையான மோனிகா நமக்கு சொல்லி தருகிற பாடம் அதுதான். நீங்கள் ஜெபித்தீர்கள் என்று சொன்னால் பலன் உண்டு என்கிற அந்த பாடத்தை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, மிகப்பெரிய பாவியாக இருந்த அவர் தன் மகனை ஆண்டவருடைய பாதையிலே பயணிக்க செய்வது மட்டுமல்ல, ஆண்டவருக்கு விளக்கம் கொடுப்பவும் ஆண்டவருடைய மறை உண்மைகளை இந்த திருச்சபைக்கு போதிக்கவும் சிறந்த வல்லுநராக மாறினார் என்று சொன்னால் அதற்கு ஜெபத்திற்கு பலன் உண்டு என்பதனால்தான். எனவேதான் எப்பொழுதுமே அந்த இறைவனை, இந்த உலகத்தை படைத்த இறைவனையும் சரி, இந்த உலகத்தை வழிகாட்ட வந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் சரி, அல்லது ஒவ்வொரு நாளும் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற அன்னை மரியாளையும் சரி, நம் அருகிலேயே வைத்துக் கொள்கிற போது அவர்கள் நமக்கு பரிந்து பேசுவார்கள். எப்பொழுதும் நம்மை இடைவிடாத எந்தவித துன்பத்திலும் விழவிடாமல் நம்மை பாதுகாப்பார்கள் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு சொல்லுகிறது. அந்த திருமணத்திற்கு அந்த பெற்றோர்கள் திருக்குடும்பத்தை அழைத்திருந்தார்கள். இயேசு சென்றிருந்தார், மரியா சென்றிருந்தார். எனவே அந்த சென்ற காரணத்தினாலே அங்கு ஏற்பட இருந்த அந்த குறையானது நிவர்த்தி செய்யப்பட்டது.
எனவே அந்த திருமணத்திற்கு அருகில் அந்த உள்ளாக அவர்களை அழைத்ததின் காரணமாக, அவர்கள் அங்கு இருந்ததின் காரணமாக அன்னை மரியாள் தேடி போகிறார். எத்தனையோ மக்கள் இடம் ஒருவேளை சாப்பிட்றதுக்கு சீட் பிடிக்கிறதுக்காக போயிருப்பாங்க, சேர் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, பின்னாடி நின்னே இருப்பாங்க இல்லையா, எப்படா எழுவ அப்படின்னு சொல்லி பார்க்கிற மாதிரி சில நேரங்களில் கல்யாணத்துல நாம பார்க்கிறோம். அதுபோல எல்லாரும் பரபரப்பா இருக்கிறாங்க. சீட் பிடிக்கிறதுக்கு, ஒரு பீஸ் வரல அப்படின்னு கேட்கறதுக்கு, அதை போடுறா இதை போடுறான்னு சொல்றதுக்கு எல்லாம் பரபரப்பாக இருக்கிற சூழ்நிலையில் அன்னை மரியாள் மட்டும்தான் அங்கு என்ன குறை நடக்கிறதோ அதை பாதுகாக்க வேண்டும் என்கிற பணியிலே கண்காணிப்போடு இருக்கிறார். அங்கு ரசம் தீர்ந்து போகிறது என்பதை அறிகிறார். உடனடியாக அங்கு தன்னுடைய மகனிடம் பரிந்து பேசுகிறார். அவரும் சரி நான் என்ன செய்ய முடியும் என்று சொன்னாலும் கூட அன்னையின் பேச்சை கேட்க வேண்டும் என்கிற காரணத்திற்காக அங்கு அற்புதமான ரசத்தை உருவாக்கி அந்த குடும்பத்தில் நடைபெற இருந்த தடையை நீக்கி அந்த அற்புத திருமணமாக, அந்த திருமணத்தை எந்தவித குறைபாடும் இல்லாத திருமணமாக மாற்றி கொடுத்த அந்த பெருமை அன்னை மரியாளுக்கு தகும், பொருந்தும். எனவேதான் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரின் திரு சன்னிதானத்திற்கு வந்திருப்பதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இறைவன் தான் இந்த குடும்பத்தை இன்று அவர்கள் உருவாக்கி இருக்கிற அந்த குடும்பத்தை என்றும் பிரியாத குடும்பமாக, அன்புள்ள குடும்பமாக, இரக்கமுள்ள குடும்பமாக மாற்ற முடியும் என்பதை இவர்கள் நமக்கு அற்புதமாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார். அடுத்ததாக விவிலியத்திலே பார்க்கிறோம். விவிலியத்திலே அந்த அபிரகாமை பார்க்கிறோம், நோவாவை பார்க்கிறோம். இந்த குடும்பங்கள் எல்லாம், எல்லா குடும்பமே இந்த இறைவனுக்கு உகந்ததாக வெற்றி பெற்ற குடும்பமாக, இன்னும் அதிகமாக திருச்சபை பேசுகிற குடும்பமாக இருப்பது நோவாவினுடைய குடும்பம், அதே போல அபிரகாமினுடைய குடும்பம், தோபித்தினுடைய குடும்பம். இவர்கள் எல்லாம் ஆண்டவரை பற்றி அந்த அதிகமாக நாம் பேசுகிறோம், மறையுரையிலே பேசுகிறோம் அல்லது பிரசங்கத்திலே பேசுகிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் எல்லோருமே இறைவனுக்கு கீழ்ப்படிதவர்களாக இருந்திருக்கிறார்கள். இறைவன் சொன்னதை கண்மூடித்தனமாக செய்திருக்கிறார்கள். நீ அங்கே போ என்று சொன்னால் போவார்கள். அதே போல நோவா பார்த்தீங்கன்னா கட்டாந்தரையிலே அந்த படகை கட்டுவதற்கு, அந்த கப்பலை கட்டுவதற்கு இறைவன் பணிக்கிற போது எதற்கு, ஏன் தண்ணீர் இல்லையே, நான் கடல் இல்லையே என்று சொல்லி கேள்விகள் கேட்காமல் இறைவன் எனக்கு பணித்த பணியை செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இறைவன் தனக்கு சொல்லிவிட்டார் என்கிற காரணத்தினாலே கட்டாந்தரையிலே தண்ணீர் இல்லாமலேயே அந்த கப்பல் கட்டுகிற போது அவருடைய மனநிலை எப்படி இருக்கும், நம்முடைய மனநிலை எப்படி இருக்கும்? கடவுளே, நீங்க அறிவு இருக்குதா கொஞ்சமாவது? இங்க தண்ணி இல்லை, எதுக்கு கப்பலை கட்ட சொல்றேன்னு கேள்வி எழுப்போம் நம்ம இல்லையா? ஆனால் நோவா கேள்வி எழுப்பவில்லை, செய்கிறார். இறைவன் அதே போல மழை பெய்கிறது, எல்லா இனங்களும் மக்களும் மனிதர்களும் தவறாக இறைவனுக்கு எதிராக இருந்தவர்களும் அழிந்து போகிறார்கள். ஆனால் இறைவனுக்கு உகந்தவர்களாக இருந்தவர்கள் இந்த நோவா அதனுடைய குடும்பமானது காப்பாற்றப்படுகிறது. எனவே அன்புக்குரியவர்கள், அதே போலதான் அபிரகாமும் கூட இதோ நீ இந்த தேசத்திற்கு போய் என்று சொன்ன உடனே உடனே புறப்படுகிறார். அன்புக்குரிய அதே தோபித்து புத்தகத்தை நீங்க பாருங்க, ஒவ்வொரு கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு மிக சிறந்த உதாரணமாக இருக்கிறார்கள். பிள்ளைகள் பெற்றோர்கள் எப்படி மதிக்க வேண்டும் என்பதற்கு தோபித்து அங்கு அற்புதமான உதாரணமாக இருக்கிறார். அதே போல மருமகனை மருமகளை எப்படி மதிக்க வேண்டும் என்பதற்கு அந்த குடும்பம் சிறந்த சான்றாக இருக்கிறது. அதே போல மருமகனை எப்படி பார்க்க வேண்டும் என்கிற அந்த பார்வை அங்கு காட்டப்பட்டிருக்கிறது. அதே போல தன்னுடைய மகனுக்கு எப்படி அறிவுரை சொல்லி இறைவனுக்கு உகந்தவனாக வளர்க்க தன்னுடைய பிள்ளைகளை வளர்த்தெடுக்க முடியும் என்பதிலே அந்த குடும்பம் சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, இவைகளெல்லாம் நாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கிற போது ஏதோ நமக்கு தாலி கட்டிவிட்டால் போதும், அவ்வளவுதான், தாலி வந்துருச்சுங்களா அமைதியா இருக்கு, அதுக்கு மேல பேசக்கூடாது அப்படின்னு சொல்ல. அன்புக்குரியவர்களே, எங்களுடைய வேலை, நம்மளுடைய வேலை, இங்கே இருக்கிற எல்லா ஆலயத்தில் இருக்கிற எல்லாருடைய வேலையெல்லாம் அந்த மணமகளுக்காக ஜெபிப்பது மட்டும் தான். ஜெபிக்கத்தான் வந்திருக்கணும். ஜெபிச்சிங்களா கிளம்புங்க, ஒருத்தர் நிற்கக்கூடாது அப்படி இல்லை. அன்புக்குரியவர்களே, இது மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு புதுமை நடைபெறுகிற இந்த நிகழ்வு இது. ஏன் என்று சொன்னால், தனித்தனியாக அதுவும் குறிப்பாக உமா என்பவர் வேறொரு மதத்தை சார்ந்தாலும் இறைவன் எங்களை இணைத்திருக்கிறார். இறைவன் எங்களை நாங்கள் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் என்று விரும்பியிருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், இத்தனை நபர்கள் ஒன்று சேர்ந்து ஜெபிக்கிற ஜெபம் வீண் போகக்கூடாது. இத்தனை பேருடைய விருப்பம் நீங்கள் நலமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நேசித்து உங்கள் மீது அக்கறை கொண்டு அன்பு கொண்டு சுற்றும் அமர்ந்து கொண்டு ஜெபிக்கிற அந்த ஜெபங்கள், விரும்புகிற விருப்பங்கள், அவர்கள் மீது வைத்திருக்கிற அக்கறை அன்பு வீணாக போய்விடக்கூடாது. அப்ப இதெல்லாம் வீணாக போகக்கூடாது என்று சொன்னால் நீங்கள் நலமோடு வாழ வேண்டும். வேற எந்த பரிசும் கொண்டு வந்து கொடுக்காது. பெற்றோர்கள் வேற எதையும் எதிர்பார்ப்பதில்லை. அதாவது சமீபத்தில் ஒரு 10th படிக்கிற பிள்ளை லவ் பண்ணிட்டு இருந்தா. அப்போ வந்து அவங்க பேரண்ட்ஸ் எங்க தான் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ண பிறகு அவங்களுக்கு கொஞ்சம் கவுன்சிலிங்லாம் கொடுத்து கூப்பிட்டு வந்து ஒரு ஃபாதர்கிட்ட விட்டு கவுன்சிலிங்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் போய் ஒரு வேற ஒரு இடத்துல பள்ளியில் இடம் வாங்கி சேர்த்தணும். அப்போது கேட்டோம், அப்பா அம்மாவுக்கு நீ என்ன செய்வ? நான் வைத்து பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்கிறாள். 10வது படித்த பொண்ணு, நான் எங்கள் அப்பாவை நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி. ஆமாம். அப்போ கடைசியில் கேட்டேன், உங்கள் அப்பா அம்மாவை கடைசியில் வச்சு சாப்பாடு போடுவேன், எல்லா வசதிகளும் ஏற்பாடு கொடுத்து அதெல்லாம் செய்கிற நீ, செய்ய விரும்புகிற நீ, இன்று உங்கள் பெற்றோர்கள் விரும்புகிற நீ படித்து நல்ல மார்க் பெற்று நல்லமாக இருந்தாலே அதுவே மிகப்பெரிய கிஃப்ட், அதே மிகப்பெரிய பரிசு. அதை நீ செய்யவில்லையே. இதில் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது இல்லையா? உழைப்பு மட்டும்தான் இருக்கிறது. இதையே செய்யாத நீ நாளைக்கு உன்னுடைய பெற்றோர் எப்படி வைத்து பாதுகாப்பாய் என்று கேட்டபோது அப்படியே ஸ்டாப், அமைதியாக இருந்தார். அன்புக்குரியவர்களே, நாளைக்கு நான் அதை செய்வேன், நாளைக்கு சிறந்த குடும்பமாக வாழுவேன் என்பதல்ல. ஒவ்வொரு நிமிடமும் நான் எப்படிப்பட்ட குடும்பமாக இருக்கிறேன், எப்படிப்பட்ட ஒரு கணவராக இருக்கிறேன், எப்படிப்பட்ட மனைவியாக இருக்கிறேன் என்பதை நாளைக்கு நல்லா இருக்கும்பா. நம்ம பையன் சொல்லுவான் இல்லையா, பரீட்சைக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, படிப்பா கொஞ்சம். கடைசியில் அந்த வாரம் வந்துச்சுன்னா டீச்சர் ஃபுல்லாக படிச்சிருவான். எப்போ ஒரு வாரம் வந்துருச்சு, தான் நாளைக்கு படிச்சிருவான், நாளைக்கு படி. கடைசியில் நைட்டில் போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறது ஒன்றும் ஏறாது, ஒரு மண்ணு ஏறாது இல்லையா? கடைசியில் போயிட்டு அங்கே பேப்பரை, கொஸ்டின் பேப்பரை திருப்பி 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 கொஸ்டின் பேப்பரில் இருக்கிற பின்னாடி இருக்கிற கொஸ்டின் மட்டும் எடுத்துகிட்டு மற்றதெல்லாம் ஆன்சராக எழுதி வைக்கிற சூழல்கள் தான் பல நேரம் நம்ம இருக்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை என்பது நாளைக்காக வாழ்வதற்கல்ல, அல்லது அடுத்த மாதத்திலிருந்து நம்முடைய புதியதா குடும்பமாக ஆரம்பிக்கலாம் என்பதல்ல. இந்த நொடி பொழுதிலிருந்து ஒவ்வொரு நிமிடத்தையும் நேசித்து ரசித்து, இறைவன் என்னை விருப்பத்தின் போல் படைத்திருக்கிறார், எனக்கேற்ற துணையை இவளைத்தான் ஏற்படுத்தியிருக்கிறார், எனக்கேற்ற துணையை இவரைத்தான் ஏற்படுத்தியிருக்கிறார் என்று சொல்லி உணர்ந்து உணர்வுபூர்வமாக பயணிக்கிற அந்த பயணம்தான் அந்த திருமணம் என்கிற அருட்சாதனம். எனவே திருமணம் முடிக்கிற போது அற்புதமான தேர்விலே முதல் மதிப்பெண்கள் பெறுவதல்ல, திருமணம் முடித்து இறுதிக்கட்ட அந்த வாழ்விலே கூட நாம் நினைத்து பார்க்கிற போது ஒன்று சேர்ந்து யாராவது பேட்டி கண்டாங்கன்னா, இத்தனை ஆண்டுகள் நீங்கள் எப்படி இந்த அன்பில் நிலைத்திருந்தீர்கள் என்கிற கேள்விக்கு நீங்கள் அற்புதமான பதில் சொல்லக்கூடிய நல்ல மனிதராக இருக்க வேண்டும். சமீபத்திலே 50 ஆண்டுகளை கடந்து திருமண ஆண்டு 50 கோல்டன் ஜூபிலி கொண்டாடுகிற போது அவர் சொல்லுகிறார், அந்த மணமகன் சொல்லுகிறார், நான் இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தேன், நாங்கள் சந்தோஷமாக தான் இருந்தோம், இடையில கொஞ்சம் மனத்தாங்கெல்லாம் வந்தது, ஆனால் நிம்மதியாக தான் இருக்கிறோம். ஆனால் என் மனைவி எனக்காக உழைத்தார், எனக்காக ஒவ்வொரு நாளும் எனக்கு நான் நோய்வாய்ப்பட்ட போது பத்திரமாக பாதுகாத்தார். அதெல்லாம் ஒரு நாளும் நான் நன்றியோடு நினைத்து பார்க்கவில்லை, நன்றியும் சொல்லவில்லை. ஒரு நாளும் எனக்கு நான் செய்த அவருக்கு எதிராக அல்லது அவருடைய அன்பை புரிந்து கொள்ளாததற்கு நான் மன்னிப்பும் கேட்கவில்லை. இப்படியே கடந்து போய்விட்டது. ஆனால் இன்று 50 ஆண்டுகளை கடந்து வந்து நான் நினைத்து பார்க்கிற போது நான் எவ்வளவு சுயநலவாதியாக இருந்திருக்கிறேன், எவ்வளவு என்னை மட்டும் பார்த்து கொள்ள வேண்டும் என்று இருந்திருக்கிறேன். எனவே நான் இந்த நேரத்திலே, இந்த 50 ஆண்டு கடந்த இந்த நேரத்திலே என் மனைவியை பார்த்து நான் கேட்கிறேன், அம்மா என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி மன்னிப்பு கேட்டார். எங்க ஆலயத்தில் இந்த எல்லாருக்கும் திருப்பலிக்கு வந்தவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லுகிற போது என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி தன்னுடைய மனைவியிடம் மன்னிப்பு கேட்டார். அதே போல் இன்னொன்று சொன்னார், என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு தருணத்திலும் எனக்கு எல்லாவித பாதுகாப்பை கொடுத்து, நோய்வாய்ப்பட்ட போது நீரே முதன்மை அருகிலிருந்து என்னை பாதுகாத்து எல்லா விதமான பணிவிடைகளையும் செய்தாய். ஆனால் ஒரு நாள் கூட நான் உன்னுடைய நன்மைத்தனத்தை நினைத்து நன்றி சொல்லவே இல்லை. நான் இந்த நேரத்தில் எல்லாத்துக்கும் நான் திருமணமான நாளிலிருந்து இந்நாள் வரைக்கும் இந்த 50 ஆண்டுகளில் நீர் எனக்கு செய்த நன்மைத்தனங்களுக்கு நன்றி என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, இந்த நன்றியையும் இந்த மன்னிப்பையும் 50 ஆண்டுகளை கடந்து சொல்வதற்காக அல்ல, ஒவ்வொரு நிமிடமும் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இதை சொல்லுகிறேன். எனவே இது 50 ஆண்டுகளை கடந்து சொல்வதனால் பிரயோஜனம் இல்லை. அதுதான் சொல்வாங்க, ஜூப்ளி என்னத்துக்கு கொண்டாடுறாங்க, 25 ஆண்டுகள் ஏன் கொண்டாடுறாங்க? ஜூப்ளி என்பது 50 ஆண்டுகளில் தான் கொண்டாட வேண்டும், 25வது ஆண்டுல தான் கொண்டாடக்கூடாது, அதுதான் முறை. 50 ஆண்டுகள் ஜூப்ளி தான் இருக்கிறது. அப்ப ஏன் 25 ஆண்டு துறவரத்தார் அல்லது குருவானவர்கள் அல்லது திருமணத்தவர்கள் 25 ஆண்டுகளை கொண்டாடுறாங்க அப்படின்னு சொன்னா, ஒருவேளை அந்த 50 ஆண்டு எத்த முடியலைன்னா இடையிலேயே புட்டுக்குச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த கொண்டாட முடியாது, அதனால இப்பயே கொண்டாடலான்றாங்க. அப்போ அந்த ஆண்டு வர முடியாது என்று தெரிகிறது இல்லையா? 50 ஆண்டுகள் நம்முடைய வாழ்க்கையிலே காணுகிறோமோ இல்லையோ என்கிற கேள்வி எழுகிறது. அப்ப அடுத்த நாள் வருகிறதோ என்கிற கேள்வி எழுந்து ஒவ்வொரு நிமிடத்தையும் அற்புதமாக அன்போடு, கரிசனையோடு, அக்கறையோடு, இறைவன் அருளோடு நாம் அதை பயணிக்க வேண்டும் என்பதை தான் இன்றைய நாள் நமக்கு அற்புத பாடத்தை நடத்தி சொல்லுகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த நற்செய்தி நமக்கு சொல்லுகிற பாடத்தை போல எப்பொழுதும் நம்முடைய நிகழ்வுகளிலெல்லாம் என்ன செய்தாலும் சரி, எங்கு போனாலும் சரி, நம் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் அன்னை மரியாளையும் சூசையப்பரையும் நாம் அழைத்து கொண்டு போகிற போது கண்டிப்பாக நம்முடைய வாழ்வில் குறைவு ஏற்படாது, நிறைவே மிஞ்சும், நம்முடைய வாழ்வு மகிழ்ச்சியும் மன நிறைவாக இருக்கும் என்பதை உணர்ந்து தொடர்ந்து ஆண்டவருடைய பாதையிலே பயணிக்க அருள் வேண்டி ஜெபிப்போம். ஆமென்.